World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக ஒரு சிற்றுரை தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயனுடைய மகளிர் அணி செயலாளரும் முதுநிலை ஆசிரியருமான ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி அவர்கள் தன பண வசியம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு டைட்டில் ஒரு சிற்றுரை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கத்துக்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்று இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த எனது குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், இதை உலகம் முழுவதும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு சகோதரர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியினுடைய உரிமையாளர் முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும் கதிரண்ணா அவர்களுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பணம், தனம், மனம். ஏன் மனம் ஆட் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசு இருந்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும். ஆமாவா இல்லையா? இன்னைக்கு காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னவே நான் வந்துட்டு வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும்னு நான் நினச்சா மட்டும்தான் என் கையில் பணம் வரும். நான் இன்னைக்கு நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு நான் மனசில் நினச்சேன்னா எனக்கு இன்னைக்கு பணம் வருமா? வராது. அப்போ பணம் ஒரு விஷயம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக காரண கர்த்தா அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மனம், நம்மளுடைய மனசு. மனசு இல்லாமல் உங்களுக்கு பணம் வராது. அதான் வந்துட்டு அந்த அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள். எப்படி கனவு காணணும்? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினைச்சு கனவு காணுங்கள் நாம் சொல்லியிருக்கிறார். என்ன ஆக போறீங்களோ, உங்களுக்கு என்னென்ன தேவைகள் நிறைவேறணுமோ அதை நினைச்சு கனவு காணுங்கள். ஏன்னா அதான் மேனிஃபெஸ்டேஷன் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? என்னன்னா நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நாம வந்துட்டு நினச்சிட்டே படுத்து தூங்கும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு அது வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். ஏன் நாம் வந்து தூங்குறதுக்கு முன்னாடின்னு சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நான் இதை நிறையா டைம் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு மூளை என்னவாகும்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா ரிலாக்ஸேஷன் டைமில் இருக்கும், அப்படியே நேர்கோடு, சரிங்களா? நியூட்ரலாக இருக்கிற டைம். அப்போ நம்ம சொல்லும் பொழுது, நம்ம நினைக்கும் பொழுது என்னவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக வந்து மனசோட சம்மந்தப்படும், சரிங்களா? மூளையும் மனதும் வந்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற டைம். அந்த டைமில் நம்ம சொல்லும் பொழுது, நினைக்கும் பொழுது அது வந்து சீக்கிரமாக சித்தியாகும். அதனால் உங்களுக்கு பணம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு வேணும்னா என்ன நினைக்கணும்? உங்கள் மனசால் நீங்கள் நினைக்கணும், எனக்கு வந்துட்டு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது விஷயம், அதற்கான வேலைகளை வந்து செய்யணும். என்னன்னா நம்ம இப்போ பரிகாரம் சொல்லுவோம். இப்போ வந்து எனக்கு கடன் நிறையா இருக்குங்கன்னு கேட்பாங்க, சரிங்களா? பணம் எனக்கு வந்து ஃபுல்லாக லாஸ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நாம் என்ன சொல்லுவோம்? பரிகாரங்கள் நம்ம கொடுப்போம். ஜோதிடரை நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அதுதானே. இப்போ கடன் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நிவர்த்தி ஆகணும், நீங்கள் இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரங்கள் செய்யணும்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போகாம விட்டுட்டு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் மட்டும் போய் செஞ்சாங்க அப்படின்னம்னா அதுல ஏதாவது பலன் இருக்குமா? இல்லை. அப்ப யார் ஒருவர் உங்களுடைய கடமைகளை சரிவர செய்கிறீர்களோ அவர்களுக்கு பணம் வரும். அதோட உங்களுடைய நம்மளுடைய மைனஸை வந்துட்டு திருத்தி ப்ளஸ் பண்ணினாலும் உங்களுக்கு வந்து பணம் வரும். அதுக்கடுத்து சரி பணம் வந்துருச்சு, அந்த பணத்தை வந்துட்டு நான் எப்படி வந்துட்டு சேமிச்சு வைக்கணும்? அதே மாதிரி என்னன்னா, நீங்க வந்து நம்ம ஒரு பணம் கொடுக்குறோம் ஒருத்தருக்கு அப்படின்னா சந்தோஷமா கொடுக்கணும். நிறைய டைம் சொல்லியிருக்கேன், சந்தோஷமா நீங்க கொடுத்தீங்கன்னா தான் அந்த எண்ணங்களோட அப்படியே பணம் வந்து ச திருப்தியா போயிட்டு அது ரிட்டன் உங்களுக்கும் சந்தோஷமா வரும். ஒரு பத்து ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னா நாம ஒரு ஐம்பது ரூபாயா கொடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு நூறா திரும்பி வரும். இதுதான் மல்டிப்ளிகேஷன். என்ன நம்ம கொடுக்குறோமோ, நாம சொல்றோம்ல, பாவம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பல மடங்கு திரும்ப வரும், புண்ணியம் பண்ணா உங்களுக்கு அதே மாதிரி திரும்ப வரும்னு சொல்றோம். அதே மாதிரி பணமும் அதே மாதிரி தான். ஒருத்தருக்கு உதவின்னு கேட்கும் பொழுது நீங்க தாராளமாக மனமுவந்து கொடுத்தீங்க அப்படின்னம்னா அந்த பணம் வந்துட்டு உங்களுக்கு பல மடங்காக பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு திரும்ப வரும். இது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி ஒரு பொருள் வாங்கும் பொழுது கார்ட்ஸை வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? என்னன்னா இப்போ ப பர்ஸ்லேயே வந்து பணம் வைக்கும் பொழுது லாஸ்ட் மினிட்ல சொல்லியிருந்தேன் எப்படி வைக்கணும், நேராக வைக்கணும்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? பணத்தை வந்துட்டு எப்படி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நேராக வைக்கணும். அப்பதான் ஒன்னோட ஒன்று உரசணும். எப்படி வந்துட்டு உரச உரச என்ன ஆகும்? ஈர்ப்பு விசை தானே. எப்படி கையை உரசுனா உங்களுக்கு என்ன ஆகுது? சூடு வருதா? அதே மாதிரி தான் பணம் ஒன்னோட ஒன்று ஈர்க்க உரசும் பொழுது என்ன ஆகுது? ஈர்ப்பு விசை வந்து அங்கே வேலை செய்யுது. ஈர்ப்பு விசை இல்லாமல் இந்த உலகம் வந்துட்டு எந்த இயக்கமுமே நடைபெறாது. அதனால பணம் உரச உரச என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்துட்டு பல மடங்காக அதை வந்து ஈர்க்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு வந்துட்டு பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை வந்துட்டு நாலா பத்தா மடிச்சு மடிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ யாராவது நீங்கள் பர்ஸில் அப்படி வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து அதை எடுத்து பணத்தை வந்துட்டு நீளமாக, இப்போ பத்து ரூபாய் நோட்டு இருபது ரூபாய் நோட்டுனாலும் நூறுரூபா நோட்டுனாலும் சரி, நீளமாக ஒன்றோட ஒன்றா உரசுற மாதிரி வைங்க. வச்சிங்க அப்படின்னா பணம் வந்துட்டு உங்களுக்கு ஈர்க்கும். அதோட அந்த லவங்கப்பட்டை இருக்கலவா, அந்த லவங்கப்பட்டையை சரிங்களா சுருள் சுருளாக இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும், சரிங்களா? நம்ம பட்டையாக இருக்கிறத யூஸ் பண்ண வேண்டாம். நம்மளுடைய இந்த மாதிரி ப இது விஷயத்துக்கு சுருண்டாக இருக்கும். சுருட்டு பட்டைன்னு போய் கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கடையில் கொடுப்பாங்க சுருள் பட்டைன்னு, சரிங்களா? அது கொஞ்சம் நார்மலாக இருக்க பட்டையை விட கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. அதை வாங்கி நீங்கள் வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதை வந்து பர்ஸ்குள்ளே வந்துட்டு அந்த பணத்தோட not only purse எங்கே வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை வந்து சுருட்டி அதை வந்து உள்ள ஒரு ப நோட்டுக்கு இன்னொரு நோட்டுக்கு இடையில போட்டு வச்சிங்க. அப்படி போட்டு வைக்கும் பொழுது என்னவாகும்னா உங்களுக்கு வந்து பணத்தை வந்துட்டு பெருக்கி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது விஷயங்கள், ஒருத்தருக்கு நீங்கள் வந்துட்டு தானமாக கொடுக்குற பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னம்னாலும் பணத்தை வந்துட்டு எப்படின்னா உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு கொடுக்கணும். சரிங்களா? பணம் வந்துட்டு உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி. இப்போ மடிச்சு வைக்கிறோம் அப்படின்னம்னா அந்த விரிச்ச தாள் இருக்கும் அல்லவா, அது வந்து நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அப்பதான் போன பணம் நம்மளுக்கு பல மடங்கு திரும்பி வரும். இந்த விஷயங்கள் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா நாம் அணியக்கூடிய உடைகள் மற்றும் வந்துட்டு செருப்பு. செருப்பு வந்துட்டு எப்படி இருக்குன்னா தேயாம கிழியாம இருக்கணும். சரிங்களா? அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு பணம் வந்து சேரும். காஸ்ட்லியான செப்பல் போடாட்டியும் பரவாயில்ல, ஒரு நல்ல செப்பல் ரொம்ப தேஞ்சு போய் கிளி என்ன சொல்றது ஓட்டை போட்டு இருக்கிற மாதிரி போடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு செப்பலை வந்து தைச்சு போடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா கிழிஞ்சதுனாவே அங்கே என்ன வரும்? கிழிஞ்சதுன்னா எந்த க கிரகம் அங்கே வந்து வாசம் செய்வார்? எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுங்க. சரிங்களா? அப்போ வந்துட்டு உங்களுக்கு பெருகணும்னா யாரு வேணும்? ராகு வேணும். சரிங்களா? அப்போ வந்து என்ன பண்ணணும்? கிழிஞ்சு போனது, ஓட்டை போட்டது, தேஞ்சது, அது மாதிரி செப்பலை வந்துட்டு செருப்புகளை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை வந்து நான் ட்ரை எனக்கு சொன்னாங்க, நான் ட்ரை பண்ணினேன், நல்லா இருந்துச்சு. இந்த விஷயம் யார் சொன்னாங்கன்னா முத்துப்பண்ணியனா தான் ஒரு விஷயம் சொன்னார் ஒரு டைம். சரிங்களா? பட் அது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். உங்களுடைய மனைவிக்கு பூ வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நம்ம மீட்டிங்கில் தான் சொன்னேன். உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா உங்கள் மனைவிக்கு பூ வாங்கி கொடுங்க. எனக்கு மனைவி இல்லைன்னு பக்கத்து வீட்டு மனைவிக்கு வாங்கி கொடுத்துறாதீங்க. சரிங்களா? உங்கள் சகோதரி வயசில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் சகோதரிகளுக்கு, குழந்தைகளுக்கு, சரிங்களா, பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் வந்து மல்லிகைப்பூ பூ சாத்தி வழிபாட்டு வரும் பொழுது உங்களுக்கு வந்து பணம் வந்துட்டு உங்களுக்கு வசியமாகும். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க. பண்ண பண்ண உங்களுக்கு மாற்றங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து வாசமாக வச்சிருக்கணும். சரிங்களா? நம்ம பக்கத்தில் வராங்கன்னா நம்மகிட்ட ஐயோ நாத்தடிக்கிறது, நம்மளை விட பத்து இடம் தள்ளி போகக்கூடாது. ஓகேங்களா? எப்படின்னா நம்மளை வந்து நான் வாசமாக வச்சிருக்கணும்னா என்னது, நல்லா நீட்டாக சுத்தமாக குளிச்சுட்டு, சரிங்களா, ஒரு நல்ல ஆடை அணிஞ்சு சுத்தமாக இருக்கணும். பர்ஃப்யூம் போட முடியும்னா அடுத்தவங்களை முகம் சுளிக்காத அளவு நீங்கள் வந்து பர்ஃப்யூம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னம்னா, ஏன்னா நீங்கள் சுழிச்சோம்னா என்னவாகும், எதிர்மறையாக வேலை செய்யும். புரியுதுங்களா? நம்மளை பார்த்தா ஒரு பாசிட்டிவிட்டி வரணுமே தவிர நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகவே கூடாது. அது நெகட்டிவிட்டி கிரியேட் ஆச்சுன்னா அது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் போட்டு வந்தால் ஃபஸ்ட்டு நல்ல ஸ்மெல்லாக இருக்கே அப்படின்னு ஒரு டைமாவது மேலே மூச்சை உறிஞ்சிடும், ஷோ அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை வந்துட்டு மூடக்கூடாது. அது மாதிரி நீங்கள் வந்துட்டு வாசனை பரவ திரவியங்களை வந்து பயன்படுத்தினாலும் உங்களுக்கு வந்துட்டு பணம் வரவு வந்துட்டு அதிகரிக்கும்.
சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதெல்லாம். நம்ம பணத்தை வந்துட்டு ரொம்ப வேஸ்ட் பண்ணுறோம். என்னென்னா வந்து குழந்தை இப்போ குழந்தைகளுக்கு வந்துட்டு எப்படி வந்து பூ வாங்கி தர சொல்லணும், அதே மாதிரி வந்து அம்மாட்டையும் மனைவி இருந்தாங்கன்னா இதை நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, சரிங்களா, உங்களுடைய மனைவிக்கு வந்துட்டு மருதாணி அரைச்சி கையில் வச்சு விடுங்க. சரிங்களா? மருதாணி அரைச்சி உங்கள் மனைவிக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மருதாணி வச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஓகேங்களா? கல்யாணம் ஆகாதவங்கள தலை இவ்வளோ ஸ்பீடாக ஆட்ட வேண்டாம். சரிங்களா? கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் நான் மனைவிக்கு வந்துட்டு மருதாணி வைக்க சொன்னேன். கல்யாணம் ஆகாத ப ஆண்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா அம்மாவுக்கு வச்சு விடலாம். சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் தான் சந்திரனாக மாறி இருக்கு. ஓகேங்களா? சந்திரன் தான் நீர். உங்களுக்கு பணம் வந்துட்டு வேகமாக வரணும்னா சுக்கிரனை மட்டும் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது, சந்திரனையும் சேர்த்து தான் ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்காக தான் அன்னதானம் நம்ம ஒன்று கொடுத்தோம்னா அதோட சேர்ந்து நீர் தானம்னு சேர்ந்து கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ வந்து பார்க்குறோம் அப்படின்னம்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மருதாணி வச்சு விட்டா மட்டும் போதாது. வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, சரிங்களா, மனைவியினுடைய காலை அமுத்தி விடுங்க. உங்களுக்கு வந்துட்டு பண வரவு பெருகும். அப்படி ஒன்றும் கிடையாது. பெருமாள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னம்னா ஃபர்ஸ்ட் யாரை போய் பார்க்குறீங்க? தாயாரை போய் பார்க்குறீங்க. ஏன் தாயாரை போய் பார்க்காம பெருமாளை மட்டும் போய் பார்த்துட்டு வரலாமே? ஏன் சொல்லுங்க? இவ்வளோ நேரம் பேசுனீங்களா சகோதரர்களே, சொல்லுங்க. ஓகேவா? இங்க வேலையாகணும்னா யாரை போய் பார்க்கணும்? மெயின் கீயே தாயார் தான். அப்ப நீ போய் தாயாரினுடைய, ஏன்னா அவ்வளோ பெரிய பெருமாளே என்ன பண்ணுவாரு? சரிங்களா? எப்படியோ என் மனசுக்குள்ளேயே இருந்துக்கோ. சரியா? அப்பதான், ஏன்னா மனம் தான் பணம்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்துட்டு பன்னெண்டாம் இடம் அப்படின்னா நம்ம காலபுருஷ தத்துவப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா மீனம், மீனத்துல தான் வந்துட்டு சுக்கிரன் வந்துட்டு உச்சமாகிறார். ஓகேங்களா? உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மனைவியினுடைய காலை பிடிச்சு விடுங்க. நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடுத்தவங்க காலில் விழறக்கு, சரிங்களா, நம்மளையே வாழ்க்கை அப்படின்னு நம்பி வந்திருக்கிறக்கூடிய நம்ம வாழ்க்கை துணையை வந்துட்டு, சரிங்களா, அதை காலை பிடிச்சதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்லை, உண்மைதான். மனைவி காலை பிடிச்சது தப்பு கிடையாது. நம்ம ஆறு நாள் அவங்க நம்ம காலை பிடிச்சாங்கன்னா நம்ம ஒரு நாள் பிடிச்சிடலாம், தப்பு இல்லை.
அதெல்லாம் சகசமாக பிடிக்கிறதானுங்க சார்.
ஆமாம்,
ஆ சரிங்களா? இதை நீங்கள் பண்ணி பாருங்க, உண்மையாலுமே வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உருவாகியிருக்கு. சரிங்களா? அதை நீங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி பாருங்க, யார் யாருக்கு திருமண தடை, இதை படி பண விஷயம் டக்கு ஞாபகம் வந்துட்டு, திருமண தடை யார் இருக்காங்களோ அவங்க எல்லாமே அம்மா காலை பிடிச்சோட சொல்லியிருக்கிறேன் ஒரு ரெண்டு கிளைண்ட்டுக்கு. சரிங்களா? அம்மா கால் பிடிக்க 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 அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏன்
ஏன்ப்பா சொல்லுங்க.
சொல்லுங்க?
அம்மா கால் எத்தனாம் இடம்? அம்மாவுக்கு கால் எத்தனாம் இடம்? அம்மா எத்தனாம் இடம்? நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் எது? மூணாம் இடம். ஆ ரைட்டு, சொல்லுங்கள். நாலாம் மூணாம் நாலாம் அதிபதி யாரு? நாலாம் அதிபதி எங்கே உச்சமாக வராரு? ரெண்டில் உச்சமாக வராரு. அம்மாவை பிடிச்சிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது
சரிங்களா? மூணாம் இடம் தான் முயற்சி. சரிங்களா? அந்த பையனுடைய சொல்றேன்.
மூணாம் இடம் யாரு?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
மூணாம் இடம் யாரு? காலபுருஷனுக்கு மாமனார் ஒருவரா இல்லை? மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம் தானே. ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடம் எத்தனாம் இடம்? ஏழாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் எது? ஓகேங்களா? ஏழாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானங்கிறது மூணாம் இடம், ரைட்டுங்களா? ஸோ ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னா என்ன பண்ணுறது? அம்மா காலிலே விழுந்து சில நைஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அடுத்தது
சரிங்களா? அது சொன்னோம். சரிங்களா? தொடர்ந்து பண்ணினாங்க. திருமணம் தடையாயிட்டே இருந்துச்சு, திருமணம் ஆயிடுச்சு. சரிங்களா? போன வைகாசியில் திருமணம் ஆச்சு. டக்குன்னு சொல்கிறப்ப என் தம்பி பார்த்தோன்னே டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. சரிங்களா?
இல்லை, ஏழாம் இடத்து அதிபதி மூணுல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் சொல்லலாம்.
இந்த பரிகாரத்தை ஏழாம் இடத்து அதிபதி மூணுல இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை சொல்லுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்க்கும் பொழுது பணம் அப்படிங்கிறது வந்து எந்த விஷயங்கள் இருக்கிறது? நம்மளுடைய உள்ளங்கையில் இருக்குது. ஆமாவா இல்லையா? உள்ளங்கை தான் பணம். நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதில் நிறைய சூட்சமங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம வகுப்பில் சொல்கிறேன். சரிங்களா? நம்மளுடைய கை தான் வந்து பணம். ஓகேங்களா? அப்போ தூங்கி எந்திரிச்சோன்னா நம்ம வந்து எது சொல்கிறாங்களவா, தூங்கி எந்திரிச்சோன்னே கையை பாருங்க, தூங்கி எந்திரிச்சோன்னே உள்ளங்கையை பாருங்க சொல்கிறாங்களோ சொன்னது இல்லையா? சரிங்களா? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இது பணத்தோட தொடர்புடையது. ஓகே, இதெல்லாம் என்ன சூட்சமங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரிங்களா? அதனால தொடர்ந்து தூங்கி எந்திரிச்சோன்னே உங்கள் கையை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல நம்மளே நாமளே பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வந்து கடவுளை இப்படி கும்பிட்றோம், இப்படி கும்பிடுவாங்க. ஏன்னா பெரியவங்கெல்லாம் நாம தான் இப்படி கும்பிட்றோம். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்து பெரியவங்களெல்லாம் இப்படி தான் கும்பிடுவாங்க. ஆண்டவா அப்பா கை இப்படி தான் போகும்.
அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியல, பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி முஸ்லீம்ஸ் எப்படி கும்பிடுவாங்க? இப்படிதான் கும்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒருத்தர்கிட்ட வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எனக்கு வேணும்னு கை நீட்டினீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு கா ஒன்று இப்போ எனக்கு கொய்யாப்பழம் வேணும், அப்போ இருந்து பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு மூலம் வேணும். சரிங்களா? அப்போ வந்துட்டு எனக்கு வேணும்னு நான் கையை கட்டிட்டு இருந்தால் அது எப்படி எனக்கு கொடுத்தாலும் வருமா? அப்போ நான் என்ன பண்ணணும்? கையை நீட்டணும். எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கையை நீட்டணும். எனக்கு வேணும்னா குருநாதர் தராருன்னா நான் வந்துட்டு எனக்கு வேணும்னு இப்படி கையை சுருக்கிட்டோம், கையை இப்படி இப்படி நின்றுட்டே இருந்தேன்னா எப்படி கிடைக்கும்? இப்போ கொடுக்க கடவுள் ரெடியாக இருக்கிறார் அப்படின்னா நாம் இப்படி நிற்கிறேன், என்கிட்ட கொடுக்குறாரு, நான் என்னால் வாங்க முடியுமா? முடியாது. அப்போ நான் என்ன பண்ணணும்? கடவுள் கொடுக்குறாருன்னா வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்? விரிக்கணும். சரிங்களா? அப்போ இனிமேல் நீங்கள் வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது கையை வந்துட்டு விரித்து வச்சு வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்துட்டு சீக்கிரம் நிறைவேறும். சரிங்களா? இது ப்ராக்டிஸ் பண்ணி சக்ஸஸ் ஆன விஷயம். ஓகேங்களா? நானும் முதல்ல இப்படி தான் கும்பிட்டுட்டு இருந்தேன். சரிங்களா? மறுபடியும் இப்படி ட்ரை பண்ணினேன், என்னுடைய கோரிக்கைகள் சீக்கிரம் வந்துட்டு நிறைவேறிட்டே வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு கையேந்துங்கள் இறைவனிடம், இல்லை என்று சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதே இருக்குது.
இறைவனிடம் கையேந்துங்க.
அந்த மொழிப்படி பணம் வந்து நம்மளுடைய மனம் சம்பந்தத்தோடு இருக்கிறது. நீங்கள் பணம் வேணும் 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 நினைங்க, பணம் வருது வருதுன்னு நினைக்கிறேன் நினைங்க, உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரும். ஐயோ செலவாகுதே செலவாகுதேன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அது வந்துட்டு உங்களுக்கு போனது திரும்பி வராது, வரும். என்னை எப்படி வந்துட்டு போனவன் என்னை நம்பி திரும்பி வருவா அப்படின்னு நான் நம்புறாங்களோ எல்லா விஷயத்துலையும், அதே மாதிரி தான் ஒரு விஷயம் போயிடுச்சுனாலும் எனக்கு திரும்ப வரும், நான் சம்பாதிப்பேன், வீடு போனாலும் நான் வாங்கிடுவேன், பணம் வந்தால் இது ஜுவல் போனால் எதுனாலும் என்னால் திரும்ப வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனசு. சரிங்களா? அந்த மனசோட பணமும் என்னை விட்டு போனாலும் திரும்ப என்னால் அதை ஈர்க்க முடியும். ஈர்த்து கொண்டு வரக்கு நிறையா வழிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்தி நாமளும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று பணத்தோடு வாழ்வோம் என்று கூடி எல்லோருக்கும் சித்தியாகட்டும் என்று இந்த வாய்ப்பை அளித்த எனது குருநாதர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய number eight zero seven two eight four one six five one, eight zero seven two eight four one six five one.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்,
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் தனம் பணம் குபேர ஈர்ப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு நாள் சிறப்பு ஜூம் வகுப்பு.
மிக குறைந்த சேவை கட்டணத்தில்.
பயிற்சி கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மட்டுமே. முன்பதிவு அவசியம்.
ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
வகுப்பின் சாராம்சம்: உங்கள் ஜாதகத்தில் குபேரர் எங்கு உள்ளார்?
தசாபுத்தியின் அடிப்படையில் குபேர புள்ளி இருக்கும் இடமறிதல்.
குபேர புள்ளியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறும் வழிமுறைகள்.
உங்கள் ஜாதகத்தில் குபேர எண்களை அறிவது எப்படி?
சின்னங்களை பயன்படுத்தி பணத்தை ஈர்ப்பதற்கான வழிகள்.
குபேர எண்களை எப்பொழுது எங்கு பயன்படுத்த வேண்டும்?
செல்வத்தை ஈர்க்கும் செல்வ மந்திரங்கள்.
தன ஆகர்ஷண சங்கல்ப முறைகள்.
பணத்திற்கு சக்தி அளிக்கும் வழிமுறைகள்.
பணவசியம் செய்யும் முறைகள்.
உணவுப் பொருட்களை பயன்படுத்தி தனத்தை பெருக்கும் வழிமுறைகள்.
உங்கள் நட்சத்திரத்தை பயன்படுத்தி செல்வம் ஈர்க்கும் வழிகள்.
அற்புத குறியீடுகளை பயன்படுத்தி வாழ்வில் ஜெயிக்கும் முறைகள்.
மூலிகைகளை பயன்படுத்தி பணத்தை ஈர்க்கும் சூட்சமங்கள்.
பணம், தனம், மனம் ஈர்ப்பு செய்வது எப்படி?
அன்றாட வாழ்வில் பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள்.
கடன், நோய், வம்பு வழக்கிலிருந்து விரைவில் விடுபட உதவும் எண்களை அறிதல்.
வகுப்பு வீடியோக்கள் ரகசிய குறியீடுகள் மூலம் அனுப்பப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட ஐஸ்வர்யம் திருமதி மஞ்சுளாதேவி அவர்கள், ஈரோடு. முதுநிலை ஆசிரியர் மற்றும் மகளிரணி செயலாளர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள திருமதி மஞ்சுளாதேவி அவர்கள், ஈரோடு மற்றும் திருமதி சுபஸ்ரீ அவர்கள், சென்னை.
செல் நம்பர் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு எட்டு நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்று மற்றும் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு.